லலிதாம்பிகாயை நமக.
அப்போ ஷைன் தள்ளி, ஷைன் தள்ளி வாம்மா. அவங்க உட்காராங்க, கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க.
ஓம் ஸ்ரீ
ஓம் ஸ்ரீ லலிதா நம.
நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை
நீ அங்கே உள்ள ஏத்தன பறவை வெளியே
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
உள்ள ஏத்தி
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
விழாது விழாது. ஆ, இனி வேணா திரி எடுத்து ஏத்துங்க.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
விழாது விழாது.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
ஆ, இனி வேணா திரி எடுத்து ஏத்துங்க. கீதா திரி எடுத்து
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
ரெண்டு பேர் இருக்கணும், ரெண்டு பேர் இருக்கணும். துணியை விரிச்சு போடுங்க.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
அதுலயும் ரெண்டு பேர் இருக்கணும்.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
எல்லாரும் தீபம் ஏற்ற ஒவ்வொருத்தரா வந்து வேணா தீபம் ஏற்றலாம். விமலாக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தீபம் ஏற்றட்டு. விமலாக்கா ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு தீபம் ஏற்றிட்டு அவர் இடத்துல அமர்ந்து பூஜைக்கு தயாராகலாம். அதாவது தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அதனால ஒவ்வொருத்தரா, அதாவது தீபம் ஏற்றும் போது அந்த கோ அந்த ஸ்ரீசக்கரத்துக்கு உள்ள அந்த கோலம் எல்லாம் அழியக்கூடாது. உள்ள ஏற்றிட்டு தான் வெளியே ஏற்றணும். உள்ள இருக்கக்கூடிய ஸ்ரீசக்கரத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த வட்டத்தை ஏற்றணும். கவனமா அந்த சாரியை பிடிச்சுக்கோங்க. அந்த கோலத்துல எல்லாம் படாம பக்தியோட அம்மாவை நினைச்சிட்டு ஏற்றுங்க. ஒவ்வொரு தீபமா ஒவ்வொருத்தரா ஏற்றுங்க.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
உள்ள உள்ள
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமः.
வெளியே ஏற்றலாம். உள்ள ஏற்ற முடியாது, பூ வெளியே ஏற்றலாம், அதனால பொறுமையா இருங்க.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக.
அந்த கோலத்துல கால் வைக்காதீங்கம்மா. கோலத்துல கால் வைக்க ஸ்ரீசக்கரம் அது அதுக்குள்ள எல்லாம் கால் வைக்கக்கூடாது. அதான் அந்த பக்கம் கால் வைக்காங்க, வைக்காதீங்க. கீதா அந்த சைடில் கொஞ்சம் கலர் பொடி எடுத்து போடணும் பார்த்துக்க. யாருமே யாருமே அந்த உள்ளேயோ ஒன்றுமே வைக்காம சாரியை பிடிச்சிக்கோங்க. அதுபோல் சாரி முந்திய பிடிச்சிட்டு தீபம் ஏற்றுங்க.
கொடி கொடி எங்க கொண்டு
அது அந்த ஸ்ரீசக்கரம் ஆகும், அதுக்குள்ள ஏற்றக்கூடாது. அது அம்பாள் வந்து நம்ம அந்த ஸ்ரீசக்கரத்துக்குள்ள அறுபத்தி மூணு தேவதைகள் இருக்காங்க. நடுவில் அம்பாள் லலிதாம்பிகை இருக்கா, சுற்றி அறுபத்தி மூணு தேவதைகளாகும். அதனால தீபம் ஏற்றும் போது அந்த கால் பத்திரமா பார்த்து அதை படாமல் நீங்க ஏற்றுங்க. அந்த அக்கா திரி வாங்கிக்கலாம். யாராவது யாராவது ஏற்றாதவங்க இருக்காங்கன்னு கேளுங்க. ஏற்றுவோம். கொஞ்சம் அச்சதை வேணா கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம மூணு காலத்தில் அச்சதை நம்ம வெளியில் கொண்டு போட்டால் நம்ம இடம் கொடுத்து தீமையாகும். அதனால கொஞ்சம் அச்சதை ரெடி பண்ணிடுறாங்க. பூ தீர்ந்த நாளைக்கு அச்சதை ரெடி பண்ணிடுறாங்க. குங்குமம் நிறைய அச்சதை நிறைய போட்டுருக்காங்க. அந்த இருக்கியா அந்த அச்சதை அந்த பூ தீர்ந்த பிறகு கொடுங்க. குங்குமம் கொடுங்க. குங்குமம் தீர்ந்துன்னா அச்சதை கொஞ்சம் மஞ்சள் போட்டுருங்க. என்னக்கா அரிசி இருக்கு அக்கா, அச்சதை இருக்கு. அக்கா கொஞ்சம் ஒரு ஆள் அப்படி போக விடுங்க, ஒரு ஆள் போகணும்.